போராளிகள் குழுக்களோடு போட்ட டாக்குமெண்டை திருத்தி இன்னொரு புதிய டாக்குமெண்ட் போட்டவர், டபுள் டாக்குமெண்ட் போட்டவர் யாரு? RN Ravi. அப்ப டபுள் டாக்குமெண்ட் போடுறவங்கள தமிழ்நாட்டுல ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கு தெரியும். டபுள் டாக்குமெண்ட் போடுறவங்க என்ன சொல்லுவாங்க? 420 சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த 420 RN Ravi அவர்கள் இங்க இருக்கிற வரை நாங்கள் ஒப்புக்கொள்ள மாட்டோம், அவர் ஆளுநராக இருக்கும் வரை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று மக்கள் கிளர்ச்சியோடு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியதன் விளைவில் தான் 2020க்கு பிறகு அவர் விரட்டியடிக்கப்பட்டார். விரட்டியடிக்கப்பட்ட RN Ravi தமிழ்நாட்டுக்கு அனுப்பப்பட்டார். தோழர்களே, RN Ravi போன்ற மிக மோசமான சனாதன RSS கும்பலை நாம் விரட்டியடிப்பது என்பது அந்த நாகா சோசியலிச கவுன்சில் எப்படி மக்கள் திரட்சியோடு அவர்கள் போராட்டத்தை மிக தீவிரமாக முன்னெடுத்தார்களோ அப்படி முன்னெடுத்தால்தான் RN Ravi போன்ற RSS காரர்கள் வெளியேற்றப்படுவார்கள். ஏன்னா அவருடைய செயல்பாடுகள் ரொம்ப முக்கியம். ஒரு பக்கம் நீதியரசரை வைத்து இந்தியா அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக செயல்படுவது GR Saminathan. அவர் பேர்ல சுவாமிநாதனா இருக்கலாம், ஆனா எங்களுக்கு சாமி இல்ல, நாங்க சாமியே இல்லைன்னு சொல்றாரு சாமிநாதன் ஏமாத்திரம். உங்களுக்கு இம்பீச்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லி நாடாளுமன்றத்திலே முழங்கியவர் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தொல்காப்பியன் திருமாவளவன் அவர்கள். அவர் முன்னெடுத்த அந்த இம்பீச்மெண்ட் பத்திரத்திலே அந்த டாக்குமெண்ட்ல 120க்கு மேற்பட்டோர் கையெழுத்திட்டு இருக்கிறார்கள். நேரம் வெக்கமான சூடு இருந்தா சுவாமிநாதன் ரிசைன் பண்ணிருக்கணும். இல்லாத ஒன்றை, மரபில் இல்லாதத நான் ஏத்து அப்படின்னா என்ன அர்த்தம்? எதற்காக நீங்க அந்த தீபம் ஏத்து? என்ன உங்களுக்கு என்ன வேலை? அரசியலமைப்பு சட்டப்படி நீங்க செயல்படுகிறீர்களா? இல்லையே. நீ அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் நீதிபதியாக இருக்க வேண்டுமானால் புரட்சியாளர் அம்பேத்கர் யாத்து கொடுத்த அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் நீ மதிக்க வேண்டும். அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கவில்லை என்றால் உன்னை நாங்கள் மதிக்க மாட்டோம்.